ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. ஆமாங்க, நாம் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி சந்திரா வந்து சிவனாண்டி கூட தொடர்பில் இருக்கிற விஷயத்த வந்து சாமுண்டீஸ்வரி கண்டுபிடிச்சி ஒன்றும் இல்லைன்னு பண்ணுறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம காளியம்மா என்ன பண்ணுறாங்கன்னா சந்திராவுக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாரு மருமவளே, நான் தான் அத்தை பேசுகிற ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னதும் உடனே சந்திரா யாருக்கும் தெரியாமல் வெளியில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மயில் வந்து பார்க்குறாங்க, இவங்க யார் கூட இப்படி ரகசியமாக வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க மயில். உடனே நம்ம சந்திரா வந்து சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம் அப்படின்னதும், இங்கே பாரு மருமவளே, இப்போ நம்ம பொங்கல் வைக்கிறதா இருக்கோம் நாளைக்கு, அதனால நீயும் என் மவனும் சேர்ந்திருந்து பொங்கல் வைக்கணும்னு ஆசைப்படுற, அதனால கண்டிப்பா நீ நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னதும், அதுக்கு என்னத்த கண்டிப்பா நான் நாளைக்கு வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னுட்டு சந்திரா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. ஓஹோ, நாளைக்கு புருஷன் கூட சேர்ந்து பொங்கல் வைக்க போறீங்களா, நாளைக்கு உங்களை நான் மாட்டி விடுறேன் அப்படின்னு மயில் வந்து யோசிச்சுட்டு நேராக கார்த்திகிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாங்க. ஏப்பா சின்ன அத்தை இப்படி அந்த சிவனாண்டி கூட சேர்ந்து நாளைக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு போகிறதா இருக்கா அப்படின்னதும் இதை கேட்டு கார்த்திக் வந்து இங்கே பாருங்க, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சரியான சந்தர்ப்பம், எப்படியாச்சும் சின்ன அத்தை வந்து சிவனாண்டி கூட தொடர்பில் இருக்கிற விஷயத்த பெரிய அத்தை கிட்ட நாம மாட்டி விடணும் அப்படின்னு நம்ம கார்த்திக் சொன்னதும், அதுக்கு என்னப்பா மாட்டி விட்டுட்டா போச்சு அப்படின்னு சொல்லி மயிலும் கார்த்தியும் திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சந்திரா என்ன பண்றாங்கன்னா நேரத்தோட குளிச்சு முடிச்சுட்டு நேரா பொங்கல் வைக்கிறதுக்காக காளியம்மா வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா காளியம்மா வீட்டுல பொங்கல் வைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து சிறப்பா பண்ணி வச்சிருக்காங்க. வா மருமவளே, உனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இங்க பாரு நீயே உன் கையால வந்து பொங்கலை வை அப்படின்னதும் சரியிட்ட அப்படின்னு சொல்லி பொங்கல் வைக்கிறதுக்குரிய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம சந்திரா. அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கார்த்திக் வந்து இங்க பாருங்க, இதான் சரியான சந்தர்ப்பம், போய் அத்தை கிட்ட பேசுங்க அப்படின்னதும் உடனே மயில் என்ன பண்றாங்கன்னா, ஐயோ அத்தை அத்தை நம்ம சின்ன அத்தையை காணோம் அப்படின்னதும், மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க? ஆமா அத்தை, இங்க பாருங்க பொங்கலும் அதுவுமா சின்ன அத்தையை வந்து வீட்டுல காணோம், ஒரு வேளை சிவனாண்டி தான் சின்ன அத்தையை எதுவும் பண்ணிட்டானோ தெரியலத்த அப்படின்னதும், என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க, கொஞ்சம் இருங்க வரேன் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க ரூமுக்கு போய் வளமையா அவங்க தூக்குவாங்க இல்லையா அந்த பொருளை எடுத்துட்டு நேரா மாப்பிள்ளை வண்டியில ஏறுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் கார்த்தி வண்டி எடுக்க மயிலும் சாமுண்டீஸ்வரியும் கிளம்பி நேரா சிவனாண்டி வீட்டுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா சந்திரா வந்து செம்ம ஹாப்பியா வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி காளியம்மாலாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க.
அங்க பார்த்தோம்னா நேரா சாமுண்டீஸ்வரி அவங்க கொண்டு வந்த பொருளோட வந்து காரை விட்டு இறங்குறாங்க. அங்க பார்த்தா சாமுண்டீஸ்வரி எதிர்பார்த்தது ஒண்ணு, அங்க நடக்கிறது ஒண்ணு. நம்ம சந்திரா வந்து சிரிப்போட பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஏய் சந்திரா அப்படின்னு சத்தம் போட்டதும் உடனே கார்த்திக் நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சந்திரா எழுந்திருச்சு அப்படியே எதுவுமே புரியாம அதிர்ச்சியில மிதங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. அக்கா நீ அக்கா அப்படின்னும் போதும் சந்திரா என்ன இதெல்லாம் அப்படின்னதோ அக்கா அது வந்து அப்படின்னதோ அத்தை மாட்டிக்கிட்டீங்களா என்ன அத்தை என்ன பொய் சொல்லலான்னு இனி காத்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க அத்தை, எப்படி நீங்களா வரல இவங்களா தூக்கிட்டு வந்துதான் உங்களை பொங்க வச்சாங்கன்னு சொல்ல போறீங்களா அப்படின்னு மயில் கேட்டதும் ஏய் நீ தேவையில்லாம சத்தம் போடாத அக்கா, நான் சொல்ல போறது கேளுக்கா அப்படின்னது போதும் சந்திரா, என்ன இதெல்லாம் இங்க வந்து நீ பொங்கல் வச்சிட்டு இருக்க அப்படின்னதும் உடனே மயில் வந்து அத்தை உங்களுக்கு இவங்க சிவனாண்டி கூட தொடர்புல இருக்கிற விஷயத்தை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நாங்க வீட்டுல இருந்து சும்மா சொன்னோம் சின்ன அத்தை காண வந்து போயிட்டாங்கன்னு. ஆனா நிஜமாவே அவங்க காண வந்து போக இல்லத்த. நேற்று இந்த காளியம்மா இந்த சின்ன அத்தைக்கு ஃபோன் போட்டு இப்படி அவங்க புள்ள கூட சேர்ந்து பொங்கல் வைக்கணும்னு சொன்னாங்க. அவங்களும் கண்டிப்பா நான் வீட்டுக்கு வந்து பொங்கல் வச்சு கொடுக்குறேன்னு பேசினதை நான் என் ரெண்டு காதாலையும் கேட்டேன் அத்தை. இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னா கண்டிப்பா நீங்க நம்ப மாட்டீங்க, அதனாலதான் அவங்கள காணும்னு பொய் சொல்லி உங்களை கூட்டிட்டு வந்தா அப்படின்னதும் இதை கேட்ட நம்ம சந்திரா வந்து நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. அட பாவிங்களா, நல்ல வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி சந்திரா அப்படின்னா இத்தனை நாளா இந்த டிரைவர் மாப்பிள்ளை சொன்ன மாதிரி இந்த சிவனாண்டி கூட தொடர்பில் தான் இருந்தையா சொல்லு அப்படின்னதும் அக்கா இவங்க வேணும்னே நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக உங்ககிட்ட என்ன மாட்டி விட்டுட்டு இருக்காங்கக்கா, அதெல்லாம் பொய்யக்கா அப்படின்னதும் எதுங்க பொய், இவ்வளோ சந்தோஷமா நீங்க பொங்கல் வச்சிட்டு இருக்கீங்களே இது பொய்யா, இதுல இருந்தே புரியலையா அத உங்களுக்கு இவங்க எவ்வளோ வருஷமா இவங்க கூட டச்ல இருக்காங்கன்னு போட்டோலாம் காமிச்சோம், ஆனா நீங்க தான் நம்ப இல்லை அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் உடனே பார்த்தோம்னா இங்க பாரு நீ சொன்னா என் அக்கா நம்பிடுவான்னு நினைச்சியா அக்கா, இவனை நம்பாதக்கா, இவனை பற்றி தான் உனக்கு தெரியுமே அப்படின்னதும் சந்திரா கண்ணத்திலே வந்து சாமுண்டீஸ்வரி பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நான் உன்கிட்ட ஏமாறுவேன்னு நினைக்கிறாத துரோகி, இங்க இந்த டிரைவர் பயலை நீ துரோகி அதுதுன்னு சொன்ன, ஆனா கடைசியில 10 வருஷமா புருஷனை பிரிஞ்சிருந்து என்ன 10 வருஷமா முட்டாளாக்கி இருக்கியேடி, உன்னை போய் நம்பின பாரு, என்ன செருப்பாலேயே அடிச்சுக்கணும் அப்படின்னா உனக்கு என்னடி துரோகம் பண்ண, ஐயோ நீயா இப்படி பண்ணுன்னு நினைச்சு கூட என்னால பார்க்க முடியல துரோகி, நீ இப்படி பண்ணுவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல தாம் தும்னு கொதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிச்சிடுது.